ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமினஹா ஜெய். எல்லாம் வல்ல சர்க்குரு அருளால் நாளைக்கு தேய்பிறை துவாதசி புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம் காலை சூரிய உதயம் முதல் நள்ளிரவு 2:51 வரை இருக்கின்றது. இப்படி நாம் என்ன நினைக்கின்றோம்? பொதுவாக அவிட்ட நட்சத்திரம் தவிட்டுப்பானையெல்லாம் தனம், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற முன்னோர்கள் வாக்கு ஒன்று உண்டு. ஆனால் அவிட்ட நட்சத்திரத்திலே தான் பல கோடி புதனும் அவிட்டமும் சேர்கின்ற நாள்தான் பல கோடி தீவினை சக்திகள், எதிர்வினை சக்திகள், செய்வினை, பில்லி, சூனியம், மந்திரம், எந்திரம் இவைகள்னால் அதிகமாக பாதிக்கப்படும் நாள். இப்படி நான் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்தாலும் முடிவிலே அதற்கு முடிவு எப்படி, ரிசல்ட் எப்படி என்றால் விபரீத விளைவுகளை திருப்பி திருப்பி நம்மை வந்து தாக்கும். ஆகையினால நீங்கள் எல்லோரும் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் இன்றே வாங்கிக் கொள்ளுங்கள். இன்று செவ்வாய்க்கிழமை எண்ணெய், வெண்ணெய், அடுப்புக்கறி, வீடு பெருக்கும் துடைப்பம் இப்படிப்பட்ட பொருட்களை வாங்க வேண்டாம். சோப்பு இவையெல்லாம் வாங்கக்கூடாது. செவ்வாய் மங்களகாரகனாக இருப்பதாலும் பூமிகாரகனாக இருப்பதாலும் நேற்றே செவ்வாய்க்கிழமை ஏகாதசியை பற்றி விரிவாக கொடுத்து உள்ளோம். இப்படி நாளைக்கு வருகின்ற புதன்கிழமையுடன் சேர்ந்த அவிட்ட நட்சத்திரம் அதிகாரிகளும் சரி, பெரிய தொழிலதிபர்கள், சிறு வியாபாரிகள் கூட மிக எச்சரிக்கையாக கொடுக்கல் வாங்கலில் கண்டிப்பாக அதை தவிர்ப்பது நல்லது. புது கணக்கு தொடங்குவது, புதிய பொருள்கள் வாங்குவது, நகைகள் வாங்குவது, பாத்திரங்கள் வாங்குவது, திருமணத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, வீடு விலை பேசுவது, பத்திரப்பதிவை கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. பிற்காலத்திலே இப்படி இப்பொழுதெல்லாம் கஷ்டப்படுகின்றவர்கள் சொத்து பிரச்சனை, கோர்ட்டு, வம்பு, வழக்கு இவைகளிலே போய் மிகவும் வேதனை அடைபவர்கள் அவர்கள் செய்த காலம் என்ன என்று நீங்கள் திருப்பி பார்த்தால், உதாரணமாக புதனும் அவிட்டமும் திங்கட்கிழமையும் சித்திரை நட்சத்திரமும். இப்படி பல இந்த 7 நாளைக்கும் உள்ள நட்சத்திரங்களுடைய அட்டவணையை பல முறை உங்களுக்கு கொடுத்துள்ளோம். இதை ஜோதிடர்கள் ஏனோ சொல்வதில்லை. பிரபலாரிஷ்ட யோகத்தினுடைய அந்த குழந்தை பிறந்தால் கூட அந்த குடும்பத்திற்கு பலவிதமான சோதனைகள் உயிருள்ள வரை நடக்கும். இதற்கு பரிகாரம் என்பது கிடையாது. எந்த விதமான ஹோமம், தானம், தர்மம் இப்படி கிடையாது. ஆகையினால் இதிலே முக்கியமாக விசாரணை பண்ணுவது, தீர்ப்புகள் கொடுப்பது, எந்த விதத்திலும் கிராமங்களிலே பஞ்சாயத்து பேசுவார்கள், அதை தவிர்ப்பதும் நல்லது. வெளியூர் பிரயாணங்கள், தூர பிரயாணங்கள், இரவு நேர பிரயாணங்கள் நாளை கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. நீங்கள் செல்லுகின்ற ஒரு காரியத்தை நினைத்து செல்கின்ற காரியம் உங்களுக்கு வெற்றி பெற வேண்டும். அது எல்லோருடைய பிரார்த்தனை, வேண்டுதல், எண்ணம், சிந்தனை. அப்பொழுதுதான் மகிழ்ச்சி வரும். அதிலே ஒரு கஷ்டமோ தடங்களோ விபத்தோ நாம் பார்த்தால் எவ்வளவு மனசு வேதனைப்படும். இப்படிதான் பிரபலாரிஷ்ட யோகத்தை சொல்லாமல் விட்டதனால் வந்த பலன் இப்பொழுது பல லட்சம் பேர் பிரபலாரிஷ்ட யோகத்திலே இது போல குடுக்கல் வாங்கலில் மாட்டிக்கொண்டு கொடுத்த பணமோ பொருளோ திரும்பி வராமல் பாகப்பிரிவினையில் தகராறு, குடும்பத்தில் ஒருவருக்கு மாற்றி ஒருவருக்கு பிரச்சனை, அலுவலகத்தில் தேவையற்ற பிரச்சனைகள், இப்படி தீயவர்களின் ஆதிக்கம் அதிகம் கொண்டு தாக்குதல், இப்படி பிரபலாரிஷ்ட யோகத்திலே சிறிய வம்பு சண்டை இருந்தால் கூட அது பெரிய விதமாக ஒரு போர்க்களமாக மாறும். ஆகினால உங்களுக்கு பொதுவாக மாணவர்கள் முதல் அவர்களுக்கு பள்ளி ஆசிரியர்கள் நல்ல இறை பயிற்சிகளை சொல்லிக் கொடுப்பதும், அவர்களை <clears throat> மாணவ மாணவிகளை நல்வழிப்படுத்துவதும், குழந்தைகளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுப்பதும், 12 விதமான பெருமாளுடைய பெயர்கள் நாமாவளிகளை நன்றாக ஓத சொல்வதும், துவாதச நாமாவளி என்று சொல்வார்கள். முடியாதவர்கள் நமச்சிவாயா, ராமா ராமா, சிவ சிவா என்று சொல்வதும், அருகில் உள்ள ஆலயங்களிலே சென்று தரிசனம் செய்து எறும்பு முதல் பறவை வரை ஏழைகளுக்கெல்லாம் தான தர்மம் செய்வதும் பெரிய ஆபத்து வராமல் ஓரளவுக்கு தடுத்து கொள்ளலாம். ஆனாலும் எந்த காரியத்திலும் அவசரப்பட்டு நீங்கள் என்னதான் இருந்தாலும் அவசரப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்து இவைகளை செய்துவிட்டால் இதற்கு விடிவு காலம் என்பது சொல்லுவாங்களே, அந்த கடவுள் கூட கண் திரும்பி பார்க்க மாட்டார். ஆகையினால நாளைக்கு அமைதியாக உங்களுடைய இல்லத்திலோ உங்களுடைய காரியத்திலோ நீங்கள் இருக்கும்போது இந்த 12 விதமான நாமாவளியை ஓதிக்கொண்டே இருப்பது, பயணங்களை முடிந்த அளவுக்கு தவிர்த்து விடுவது, தூர பயணங்கள், இரவு பயணங்களை இரவு 2:51 புதன்கிழமை அதுவரை காலை 6 மணியிலிருந்து அப்படி நடந்து கொண்டிருக்குது. நாளைக்கெல்லாம் பார்க்கலாம். வீணான தகராறு, வம்பு வழக்கு, கோர்ட்டு போலீஸ்ன்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் தேவையற்ற முறையிலே எதையும் செய்யக்கூடாது. மற்ற நாளில் இந்த மாதிரி செய்யலாமா? எந்த காலத்திலையும் வம்பு வழக்கு பண்ணக்கூடாது. ஆகையினால பெரும் உயர் அதிகாரிகள், பொறுப்புள்ளவர்கள், நுண்ணறிவு பிரிவிலே உள்ளவர்கள் மற்றும் காவல் கண்காணிப்பு தொழில்கள், மாவட்ட ஆட்சியர் எல்லாம் சொல்லுவோமே, இவங்கெல்லாம் ஒரு பொறுப்பு. அவங்க தான் அந்த ஊருக்கே பொறுப்பு. அவங்க ஒரு மந்திரி மாதிரி. அப்படி அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இதையாவது படித்து அதை பின்பற்றுவது நல்லது. நல்லது நடக்கவில்லை என்றாலும் கெடுதல் நடக்கக்கூடாது. இப்போதெல்லாம் பொய் புகார், மொட்டை பெட்டிஷன் என்பது சர்வ சாதாரணமாகிவிட்டது. இப்படி வருகின்ற நிலையிலே நமது குடும்பத்திற்கும் நமது பேருக்கும் களங்கம் ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படி பிரபலாஷ்ட யோகத்திலே அருகிலுள்ள பெருமாள் ஆலயத்தை வலம் வருவதும் சிவாலயம் மற்றும் உங்களுக்கு பிடித்த குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வம், கிராம தெய்வங்களை வழிபடுவதும் அருள்வாக்கு ஜோதிடர்கள் நாளைக்கு பஞ்சாங்கத்தை பார்த்து தயவு செய்து நாளைக்கு ஒரு நாளைக்கு நமக்கு சொல்லலைன்னா என்ன தலையா போகுது? நாளைக்கு ஜோதிடத்தை கூட கொஞ்சம் தவிர்த்து உங்களுடைய சொந்த பூஜைகளை செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஜோதிடர்களால் தான் நிறைய எல்லோருக்கும் இப்பொழுது அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி சொல்லுகின்றீர்கள். பிரபலாஷ்ட யோகம் பிரபல்யமாக வந்து கொண்டிருக்கின்றது. அதை தீர்க்கமாக ஒவ்வொரு வீட்டிலும் நீங்கள் எழுதிய அட்டவணையை ஒவ்வொரு இடத்திலும் பார்வையில் இடத்திலே ஒட்டி வைத்துக் கொள்ளுங்கள். இது நிரந்தரமானது. இந்த கிழமை இந்த நட்சத்திரம், உதாரணமாக சித்திரை திங்கட்கிழமை, புதன் அவிட்டம், இப்படி நாங்கள் ஒவ்வொரு அப்படி பூரட்டாதி செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் சேர்ந்து வரும் காலங்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி உங்களுக்கு நல்லதுக்காகத்தான் நாங்கள் சொல்கிறோமே தவிர இதனால் எங்களுக்கு எந்த பிரயோஜனம், லாபமோ நஷ்டமோ எதுவும் கிடையாது. நீங்கள் நம்பிக்கை இருப்பவர்களுக்கு எல்லாம் நல்ல விதமாக தான் நடக்கும். அப்படி இப்படி என்று குழப்பிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் என்ன செய்வது? நாளைக்கு பிறக்க வேண்டிய குழந்தைகள் இறையருளால் இன்றைக்கே விடிய காலைக்குள்ளே பிறக்க வேண்டும் என்றும், நாளைக்கு பிறக்க வேண்டிய முக்கியமான அவசர நிலையை அறுவை சிகிச்சையை தான் செய்ய வேண்டும் என்று சொன்னால் கூட நீங்கள் உங்களுடைய டாக்டர்கள் மருத்துவரிடம் கொஞ்சம் தாழ்மையுடன் ரிக்வெஸ்ட் பண்ணி 2:51 பிறகு அப்படி அறுவை சிகிச்சை குழந்தைகளை எடுப்பதும் நல்லது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாலா அருணாச்சலா.